ஹே செல்லக்குட்டீஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன்.
இந்த வீடியோல நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ற எல்லா வீடியோஸ்க்கும் ரெகுலரா சப்போர்ட் பண்ற சில சப்ஸ்கிரைபர்ஸோட நேம் சொல்லி அவங்கள thank பண்ணலான் இருக்கோம்.
அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு குட்டி இன்ஃபர்மேஷனும் கொடுக்கலாம்னு இருக்கோம். ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னு பாத்துடலாம்.
இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நம்ம இன்னொரு புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட பேரு cartoon Shah two point O.
இந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ்.
இந்த சேனல்ல எப்படி இன்ட்ரெஸ்டிங்கான லவ் ஸ்டோரிஸ் வீடியோஸ்லாம் வருதோ அதை விட பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா த்ரில்லிங்கான லவ் ஸ்டோரிஸ்லாம் அந்த சேனல்லையும் வரும். சோ அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அந்த சேனலோட லிங்கை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்க தானே செல்லக்குட்டீஸ்?
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம சேனல்ல Sanjay Poomari எபிசோட தொடர்ந்து இன்னும் ரெண்டு சீரியலும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம்.
அவளும் நானும் அண்ட் கனா கண்டேன் அடி தோழி.
ஆனா யாருமே இந்த ரெண்டு எபிசோடையும் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. Sanjay Poomari எபிசோட் எப்படி லவ் ஸ்டோரியா ஆரம்பிச்சதோ அதை விட பயங்கர லவ் ஸ்டோரியா இந்த ரெண்டு எபிசோடையும் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
எங்களுக்கு தெரியும் நம்ம செல்லக்குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே லவ் ஸ்டோரிஸ்னா ரொம்ப பிடிக்கும் தானே? அப்போ உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா அவளும் நானுமும் கனா கண்டேன் அடி தோழியும் கண்டிப்பா பிடிக்கும். ஆனா ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க?
அட்லீஸ்ட் ஒரு எபிசோட் பார்த்தா தானே அந்த எபிசோட் உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு தெரியும். Sanjay Poomari எபிசோட் எடுக்க எவ்வளவு மெனக்கடுறேனோ அதே மாதிரி தான் அந்த ரெண்டு எபிசோட் எடுக்கவும் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். ஆனா சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்க சப்போர்ட் பண்ணாதானே எனக்கும் ஆவலா வீடியோஸ்லாம் போடணும்னு தோணும்.
ஆமா, Sanjay Poomari எபிசோட்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த ரெண்டு எபிசோட்க்கும் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். கண்டிப்பா நீங்க ஒரு எபிசோட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். சோ அதனால அந்த எபிசோட்ஸையும் பாருங்க. அந்த ரெண்டு எபிசோட்ஸோட பிளேலிஸ்டோட லிங்கையும் நான் கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ணி வைக்கிறேன். தயவு செய்து போய் அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ்.
Cartoon Shah two point O சேனல்லையும் நிறைய லவ் ஸ்டோரிஸ் வரப்போகுது. ஸோ அதையும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ் செல்லக்குட்டீஸ். நீங்க சப்போர்ட் பண்ணலனா இந்த நிஷாக்காக்கு வேற யார் சப்போர்ட் பண்ணுவா?
கண்டிப்பா நீங்க இந்த நிஷாக்காக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும். அதனால ஒரு டைம் அந்த எபிசோட்ஸ் எல்லாம் போய் பாருங்க. அவளும் நானும்ல டோட்டலா ஃபோர்டீன் எபிசோட்ஸ் போட்டிருக்கோம்.
கனா கண்டேனடி தோழில டோட்டலா சிக்ஸ் எபிசோட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் இன்னொரு கொஸ்டினும் உங்ககிட்ட கேட்கணும். இந்த மூணு எபிசோடுமே ஒரே சேனல் அப்லோட் பண்றதுனால உங்களுக்கு கண்டிப்பா கன்ஃபியூஷன் வரும். சோ Sanjay Poomari எபிசோட் கண்டிப்பா இந்த சேனல்ல தான் வரும். கனா கண்டேனடி தோழி அண்ட் அவளும் நானும் இந்த ரெண்டு எபிசோட்ல எந்த எபிசோட நம்ம நியூ சேனல் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி நம்ம சேனல்ல கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் மந்த்ஸ் இல்ல சிக்ஸ் மந்த்ஸாவே வீடியோஸ் வரல. ஸோ நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. அதனாலதான் திரும்பி இந்த சேனல்ல நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணணும்னு இப்ப ரெகுலரா என்னால முடியலன்னா கூட வீடியோஸை ரெகுலரா அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட்டை கொடுக்க கொடுக்க தான் எனக்கும் பூஸ்ட் ஆகி இன்னும் நிறைய வீடியோஸ், இன்னும் சுவாரஸ்யமான எபிசோட்ஸ் எல்லாம் என்னாலே கொண்டு வர முடியும்.
இதுக்கப்புறம் நான் கண்டிப்பா ரெகுலரா வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். ஸோ உங்க சப்போர்ட்டை மட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க.
ஓகே ஓகே இதுக்கப்புறம் பேசி நான் போர் அடிக்க விரும்பல. இது வரைக்கும் நம்மளுக்கு ரெகுலரா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த சில ரெகுலரான சப்ஸ்கிரைபர்ஸ் இல்ல செல்லக்குட்டீஸ thank you பண்ணிடலாம்.
Siddhi Mushfika,
C Thangadurai,
Kavya,
Sathya,
Vansi Velayudham,
Shanthi,
cool YouTuber twenty twenty four.
இவங்க எல்லாருமே எப்பவுமே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks செல்லக்குட்டீஸ்.
இப்போ மென்ஷன் பண்ண எல்லா நேம்ஸுமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நான் வீடியோ போட்டாலும் சரி போடலனாலும் சரி, நம்ம வீடியோஸ் நாலு மாசம் கழிச்சு வந்தா கூட நீங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்றீங்க. சோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks செல்லக்குட்டீஸ். உங்களோட சப்போர்ட்டை அப்படியே Sanjay பூமாரிக்கு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அதே போல இன்னும் ரெண்டு
இன்னும் ரெண்டு சீரியலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you செல்லக்குட்டீஸ்.
அண்ட் லவ் you செல்லக்குட்டீஸ்.
அப்புறம் இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின்ஸ், நிறைய கதை மண்டையில ஓடிட்டு இருக்கு. ஆனா கேரக்டருக்கு நேம் வைக்க தான் என்னால முடியல. நேம்ஸ் யோசிக்கிறது ரொம்ப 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 டிஃபிகல்ட்டா இருக்கு.
அதனால நீங்களே உங்களுக்கு பிடிச்ச நேம்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட்ல அள்ளி தெளிங்க. அதுல இருக்க நேம்ஸ் எல்லாம் நான் சூஸ் பண்ணி அப்கமிங் கேரக்டர்ஸ்க்கு வச்சுக்குவேன்.
ஓகே செல்லக்குட்டீஸ், நல்லா சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க. Good night, bye, love you all.
Love you all. Bye.